அவ்வளோ தூரம் போறல, உள்ள போய் உள்ள நில்லு, உள்ள வா, இன்னும் கீழே வா. போனஸ் கிடையாது, போனஸ் கிடையாது, உள்ள வா, கீழே தள்ளி வா.
உள்ள தள்ளி வாங்க, உள்ள தள்ளி வாங்க.
ஏ போனஸ் உண்டா, போனஸ் உண்டா, மேலே இல்லை. ஏ ஏக்கா உள்ள
ரொம்ப உள்ளெல்லாம் இறங்காதீங்க, ரொம்ப உள்ள இறங்க வேண்டாம்.
ஓடாதீங்க, ஒரு இடத்துல நின்று.
ரெண்டாவது அதே மாதிரி இறங்கி போனஸ் போட்டால் முடிஞ்சு. நீங்கள் இறங்கினா பயப்படுதால போனஸ் மட்டும் போனஸ் போனஸ் பாயிண்ட் உண்டு.
போனஸ்க்கு பாயிண்ட் உண்டு. விட்டுரு விட்டுரு, ஒன்றுதான் ஒன்றுதான். போனஸ் உண்டு, அஞ்சு பேருக்கு போனஸ் உண்டு. நம்ம தான் ஒரு ஆள் கம்மியாக விளாடுறோம்.
போனஸ் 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 போடு.
போனஸ் போனஸ் போனஸ்ல போய் மிதிச்சுட்டு நிற்கா. போனஸ்
போட தெரிஞ்சாதானே போடுவான்.
போனஸ்
இங்க இங்க போனஸ் கழிச்சிட்டு வந்துட்டாங்க.
போனஸ் போனஸ் மேலே ஏற்றி கொடு.
ஏத்தி ஏத்தி நல்லா ஏத்தி.
கையை விட்டுரு, கையை விட்டு.
ஏய்
ம், பொங்கல் விளையாட்டு.
அவன் நல்லா விளாடு, சூப்பராக விளாடுவாங்க. நீ சூப்பராக விளாடுவாங்க.
அப்படியா? சரின்னு காய்ச்சலாம் எந்திக்க முடியாம படுத்து கிடக்கானே.
அந்த யாரு?
யாரு
ஜெரின்னு ஜெரின் ஜெரின் மேலே பத்தி.
மேலே பத்தியா? போனஸ் கிடையாது, போனஸ் கிடையாது. உள்ள உள்ள உள்ள. ஏ வெளியே வா, இங்க வா, இங்க வா, வெளியே வா. ஏ மகேஷ் வெளியே வா. எங்க பிச்சுக்குள்ள நிக்க, வெளியே வா. இங்க இங்க வா. இப்போ யாராவது ஒருத்தர் போனஸ் மட்டும் போட்டாங்க, போனஸ் மட்டும்.
நீங்க போ, நீ போ, நீ போ. போனஸ் போனஸ் போடு.
பாப்பா இப்படி போய் இப்படி கால் போனஸ்.
ஆமா,
நீ உள்ள போனஸுக்குள்ள தான் நிக்க. காலை தூக்குனா போனஸ், போனஸ் போட்டு வழி விட்டு பாயிண்ட் வந்துகிட்டே இருக்கும்.
அவங்க இறங்க தான் போனஸ் போட்டுருக்கால.
அவன் இங்க வருவியா? ஏய் சும்மா இரு, வெளியே இருக்கு.
நான் பாண்டி பார்த்துட்டு போ.
ஏ கை தட்டி கூப்பிடுங்க, கை தட்டி கூப்பிடுங்க சார். ஏ வேற யாரா போ.
வேற யாரும் தெரியுமா அதுக்கு?
யாருக்கு தெரியும்? ஆ தெரியும்.
வெரி குட்.
சத்தம் போடாத, போ உள்ள நில்லு. டீம் உடைக்காத, அப்படியே நில்லுங்க, நிதானமா நில்லுங்க, நிதானமா நில்லுங்க.
லைன் லைன் போனஸ் போனஸ் பண்ண விடாத.
ஒவ்வொரு பாயிண்டா கிடைக்கும், ஒவ்வொரு பாயிண்டா கிடைக்கும்.
யாரி யாரி அனிதானா யாரி லைன் யாத்தி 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 அவசரப்பட்டு போகாத, போகாத போகாத, யாத்தி மட்டும் என்ன செய்த?
ஒரு கார்னர் போ பேசாம, இங்க வெளியே வா. ஆ பிறகு யாரை விட்டு
மூடையில பிடிச்சா பிடிக்க முடியாது. ரமேஷ் குனியாத ரமேஷ்.
தள்ளி வாங்க, உள்ள தள்ளி வாங்க.
எடுக்கலாம், எடுக்கலாம், எடுக்கலாம்.
ஆ அப்படி உடம்பு உள்ள
ஒரு அந்த சின்ன பிள்ளையா இறக்கலாம், அந்த சின்ன பிள்ளையா இறக்க விட மாட்டேங்காங்க.
எதுக்கு
இங்க ஒரு ஆள் கம்மியா இருக்காங்க.
அஞ்சு பேருக்கு போனஸ்
ஆ, அஞ்சு பேருக்கு போனஸ் வருது, மூணு பேருக்கு முப்பத்தஞ்சு வர மாட்டேங்குது.
ஏய், நீ இங்க வாடி, இங்க நிந்தி பாயிண்ட் மாத்தி கொடுப்போம். டெக்னிக்கல் பண்ணி பாயிண்ட் சும்மா இரு. சும்மா வெளிய இருந்து ரொம்ப பேசுனா டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுத்துருவா.
வா வா.
அப்படியே வந்துரு. இங்க தள்ளி வாங்க, இங்க தள்ளி வாங்க, இங்க
இறங்கி வரணும், இறங்கிட்டு
ஏத்தி குடி.
இன்னும் வரட்டும்,
யாத்தி யாத்தி காட்டு, யாத்தி காட்டு, யாத்தி காட்டு, யாத்தி காட்டு. வேண்டாம் வேண்டாம், நீ இங்க வா, நீ இங்க வா, வெளியே வா.
இன்னும் இறங்கட்டும்.
நீ புள்ள புள்ள இறக்காட்டு, புள்ள இறக்காட்டு, புள்ள இறக்காட்டு.
இறங்கட்டு இறங்கட்டு இறங்கு.
அடுத்து அட்டன் பண்ணாத. போனஸ் கிடையாது. ஏய் வேண்டாம். சரி சரி, அதான். ஐயோ ஐயோ, வயசு சொல்லி பண்ண காலம். உட்காரு உட்காரு.
விரட்டி விடு.
இல்ல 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 இல்ல, உள்ள ஓடு. ஆ, வெளியே போயிட்டா, வெளியே போயிட்டா.
குடுக்காத குடுக்காத குடுக்காத. அனிதா போ.
வீட்டு ஆளு கையிலா
அனிதா போட்டி.
நாடு நாடு நாடு, ஏதாவது நாடு.
ஒன்னாலதான் எல்லாம். எதுக்கு அவசரப்பட்டு பிடிக்கா? கை தேக்க.
போனஸ் நிற்க காலை தூக்க முடியல.
போனஸ் போடு.
ஓடு ஓடு.
சரி போ, தள்ளி விடு, தள்ளி விடு, தள்ளி விடு.